திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் தனபாலன் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் தனபாலன் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியில் 35வது முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல்துறை ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபு கலந்து கொண்டு மாணவர்கள் இடையே கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும், கல்லூரி படிப்பை முடித்த பின்பு அடுத்து எந்த படிப்பு படித்தால் எப்படி வாழ்க்கையில் உயர முடியும் என்பது குறித்தும் சிறப்புரையாற்றினார். மாணவர்கள் இடையே சில கேள்விகளை எழுப்பிய ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபு சரியான பதிலளித்த மாணவர்களுக்கு அவர் எழுதிய புத்தகங்களை பரிசாக வழங்கினார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என சுமார் 2000 பேர் கலந்து கொண்டனர்.